தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. என்னடா கேரளாவை பற்றி ஒரு கிரைம் நியூஸ் எதுவும் பெருசாக வராமல் இருக்கேன்னு நினச்சேன், இப்போ ஒன்று வந்திருக்கு. ஆனால் இது போல் செய்தியெல்லாம் பார்க்குறப்ப என்னடா பண்ணுறீங்க இந்த வயசில் சின்ன சின்ன பசங்களாம் சேர்ந்து அப்படின்னு தான் நமக்கே யோசிக்க தோணுதுங்க. இப்போது ஒரு சின்ன பொண்ணு, பத்தொன்பது வயசு தான் இருக்கும் அந்த பொண்ணுக்கு, அந்த பொண்ணை கல்லாலே அடிச்சு ஒருத்தர் சாவச்சிருக்கான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க பேர் chithrapriya, பத்தொன்பது வயசு. இந்த கேரளாவோட எர்ணாகுளம் இருக்குல்ல, அந்த பகுதியை சேர்ந்தவங்க. இவங்க இந்த பெங்களூரில் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி சார்ந்து ஒரு படிப்பை படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஏவியேஷன் ஸ்டூடெண்ட் இவங்க. இவங்க சமீபத்தில் பெங்களூர்லேருந்து கிளம்பி அவங்க நேட்டிவ்க்கு வந்திருக்காங்க, கேரளா எர்ணாகுளத்துக்கு வந்திருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டெம்பிளில் ஒரு செரிமனிங்க, ஃபெஸ்டிவல் மாதிரி அங்கே பெருசாக நடக்கும் போல இருக்கு. அந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கணுன்றதுக்காக இவங்க கிளம்பி வந்திருக்காங்க. வந்தவங்க கடந்த ஆறாம் தேதி வீட்டிலேருந்து வெளியே போனாங்க தான், அதுக்கப்புறம் வரல வீட்டுக்கு. அன்னைக்கு போன பொண்ணுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு வீட்டில் பேரண்ட்ஸ்லாம் பதற ஆரம்பிச்சிட்டாங்க பயங்கரமாக. ஏன்னா அந்த சைடில் அவங்களுக்கே தெரியும் நல்லா எந்த அளவுக்கு இந்த பதட்டம் பயங்கரமாக இருக்கும். வெளியே போன பொண்ணு எந்த இன்ஃபர்மேஷனும் வீட்டுக்கு கொடுக்கல, ஏதோ நடக்குதுன்ற மாதிரி டவுட் வந்துருச்சுன்னா பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு பேனிக் ஆவாங்கன்னு கண்டிப்பாக உனக்கு புரியல. ஒவ்வொரு மாநிலங்கள் வேறுபடலாம், ஆனால் பொண்ணு பேரண்ட்ஸுன்ற அந்த ஒரு எமோஷன் இருக்குல்ல, அது வேறுபட வாய்ப்பே இல்லை. பதறி போனவங்க போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அந்த பேரண்ட்ஸு. இது போல் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்ட்டு போனால் வெளியே, அதுக்கப்புறம் வீடு திரும்பல, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. சுற்றி முற்றி நாங்கள் தேடி பார்த்துட்டோம், ரிலேட்டிவ்ஸ்லாம் வச்சு தேடி பார்த்துட்டோம், எங்கேயுமே எங்கள் பொண்ணு போகல, என்னாச்சுன்னு தெரியல. அவங்க கதறி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்டேஷன்லேயே. இதுக்கப்புறம் போலீஸார் இந்த பொண்ணை தேடுற வேலையில் ஈடுபட்டாங்க. அந்த டைமில் இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாத்தையும் சிமிலாரிட்டி பார்ப்பாங்க ஒன்று. ரெண்டாவது, எங்கேயாவது பிரேதங்கள் கிடைக்குது அப்படின்னா அதை மேட்ச் பண்ணி பார்ப்பாங்க. சில பேர் ஐடென்டிட்டின்னு சொல்லிட்டு கூட்டலாக வருவாங்க பார்த்தீங்களா, இது உங்கள் பொண்ணா பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் இது போல விஷயம்லாம் பண்ணுவாங்க. அது இங்கே நடந்திருக்கு. என்ன இருக்குன்னா, சில நாட்கள் கழித்து அழுகிய நிலையில ஒரு பிரேதம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஏதோ ஆற்றுல வீசப்பட்டதோ சாக்கடையில் வீசப்பட்டதோ இல்லைன்னா மூட்டை கட்டி தூக்கி போட்டதோ அப்படிலாம் இல்லை, ஒரு ஓப்பன் லேண்டுங்க. அந்த இடத்துல அந்த பிரேதம் அப்படியே கீழே கிடந்திருக்கு. அந்த விஷயம் போலீஸார் தெரிய வரவே அவங்க சரின்ட்டு இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் இருக்க ஒவ்வொரு ஃபேமிலி மெம்பர்ஸாக கூப்பிட்றாங்க, வந்து பாருங்கம்மா, இது சின்ன பொண்ணு பாடி மாதிரி இருக்குது, உங்கள் வீட்டு பொண்ணா பாருங்கன்றாங்க. அப்படி வந்தவங்க தான் சித்ரா பிரியாவோட பேரண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களும் வந்தாங்க, பார்த்தாங்க, கதறி அழ ஆரம்பிச்சிட்டாங்க பயங்கரமாக. ஆக்சுவலாக அந்த பாடி கிடந்துச்சுல, இது சித்ரா பிரியாவோட வீடு இருக்குது பாருங்க, அங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான், பக்கத்தில் தான், அங்கே தான் அந்த பாடி கிடச்சிருக்கு.
இந்த மலையாற்றூர்னு சொல்லுவாங்க. இது அலுவா தாலுக்கில் இருக்க ஒரு சின்ன வில்லேஜுங்க. எர்ணாகுளத்தில் இருக்க அலுவா தாலுக்கில் இருக்க ஒரு சின்ன வில்லேஜ். இங்கேருந்து தான் இந்த பிரேதத்தை எடுத்திருக்காங்க. இந்த களமசேரியில் இருக்க கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கே இந்த பிரேதத்தை ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. எதுக்காக? பிரேத பரிசோதனை நடக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃபார்மாலிட்டிலாம் இருக்கும் பாருங்க, அதுக்காக ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இந்த கேப்பில் போலீஸார் என்ன பண்ணுறாங்க, பொண்ணோட பிரேதத்தை பார்க்கும்போதே தெரியுது அடித்து சாகடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒருத்தன் பண்ணானா எத்தனை பேர் பண்ணாங்க இது தெரியல. சிசிடிவி ஃபுட்டேஜஸ் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி ஃபுல்லாக செக் பண்ணியிருக்காங்க. அந்த சரௌண்டில் இருந்த சிசிடிவி கேமராக்கள் இருக்குல்ல, அதில் இருக்க ஃபுட்டேஜஸ் அங்கங்கன்னு போயிட்டு போலீஸார் எப்படியும் எடுத்துட்டாங்க. அதில் முதற்கட்டமாக ஒரு காட்சி அவங்களுக்கு தெரிய வந்துச்சுங்க. ஒரு பையன் டூ வீலரில் இந்த சித்திரப்பிரியாவை கூப்பிட்டுட்டு போகிறான். ஓகேவா, அந்த பையன் வண்டியில் அந்த பொண்ணு இருக்காங்க. இந்த காட்சி பதிவாயிருக்கு. அந்த வண்டியை ஓட்டிட்டு போன பையன் இருக்கால, அந்த பையன் யார் என்னன்னு சொல்லிட்டு அந்த அடையாளங்கள் இருக்குல்ல, அங்க அடையாளம், இதை வச்சு போலீஸார் ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த பையனோட பேர் வெளியே வந்துருச்சு. போலீஸார் அது வரைக்கும் அதை வெளியிடலை. சரி டவுட்ஃபுல் தானே, சரி விசாரிச்சுட்டு பார்த்த உடனே அமைதி காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க இந்த அளவுக்கு தீவிரமாக தேட ஒரு காரணம் என்னன்னா, அந்த பொண்ணோட பிரேதத்தில் இருந்த காயங்கள் இருக்குல்ல, அது ரொம்ப ஆழமாக இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக அந்த பொண்ணோட தலையில ஒரு பலத்த காயங்க, பலத்த காயம். இதெல்லாம் வச்சுதான் எப்படி கொடூரமாக இப்படி கொன்னு இருக்க முடியும். அதுவும் வண்டியில் இந்த பையன் தான் கூட்டு போயிருக்கான். ஃப்ரெண்டு மாதிரி தான் தெரியும் நான் பார்க்குறது அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணு நம்பி ஏறி போயிருக்கான் அந்த வண்டியில். பிறகு எப்படி இவன் கொன்னு இருக்க முடியும்னு போலீஸாருக்கு அந்த சஸ்பெக்ட் வேற. இதுக்கப்புறமா அந்த பாடி கிடைச்ச ஸ்பாட் இருக்குல்ல, அங்கே என்னென்ன பொருட்கள் கிடைச்சிது தடயவியல் சோதனை சார்ந்து அந்த பொருட்களை ஃபுல்லாக எடுத்து அது சார்ந்து ஃபுல்லாக அவங்க இருக்குமோ இருக்குமோன்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க பதில. இதில் அந்த பிரேதம் கடந்த இடத்துல ஒரு லிக்கர் பாட்டில் இருந்திருக்கு, மதுபான பாட்டில். ரெண்டு இந்த சாஃப்ட் ட்ரிங்க் பாட்டில்ஸ் இருக்குல்ல, அதுவும் இருந்திருக்கு. ஸோ குடி போதையில் யாராவது இங்கே வேலையை பார்த்துருப்பானுங்களா? ஆப்வியஸாக பைக்கில் வந்த பொண்ணு இங்கே வண்டியை நிறுத்திட்டு இங்கே குடிக்க வச்செல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த பையனா குடிச்சிருப்பானா, இல்லைன்னா அவங்களுக்கு முன்னாடி இந்த பாட்டில்ஸ் இங்கே கிடஞ்சான்னு அதை ஒரு எவிடன்ஸாக வச்சுக்கிட்டவங்க ஃபுல்லாக அது சார்ந்தும் விசாரணை கூடத்தை முடுக்கி விட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கேப்பில் அந்த பையனை பிடிச்சிட்டாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறால, இதுதான் அந்த பையனோட முகம். பேர் ஆலன், இருபத்தோரு வயசுங்க. சேம் எர்ணாகுளம் இருக்குல்ல, அந்த பகுதியை பூர்வீகமாக கொண்ட பையன் தான். ஆக்சுவலாக இந்த பையன் அந்த பிரியாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டா. இது அந்த ஃபேமிலியை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, என் பொண்ணோட ஃப்ரெண்டு தாங்க அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பையனை கஸ்டடியில் எடுக்கிறாங்க போலீஸார். எடுத்துட்டு விசாரிக்கிறாங்க, ஏன்பா நீ அந்த பிரியாவுக்கு கால் பண்ணியிருக்க, நீ கால் பண்ணதான் அந்த பொண்ணு வந்திருக்கா, ஏதோ வெளியே டெம்பிள் ஃபங்க்ஷன் போகிறேன்னு வீட்டில் சொல்லிட்டு வெளியே வந்திருக்கா, நீ வண்டியில் ஏற்றிட்டு போயிருக்க, அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு மிஸ்ஸின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இப்போ வந்தா பிரேதமாக இருக்கா, ஸோ நீ தான் அந்த பொண்ணு கடைசியாக கால் பண்ணதும் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போனதும் என்ன பரவாயில்ல நடந்துச்சு சொல்லு அப்படின்னு இருக்காங்க. அப்போ அந்த பையன் என்ன சொல்லியிருக்கான், எங்க எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, ஒரு சாயங்காலம் ஆறு மணி வாக்கு இருக்கும், இந்த கடப்பாறை இருக்குல்ல, இந்த பிரேதம் கண்டெடுக்கப்பட்ட அருகில் இருக்க இடம் இதுதான், அந்த கடப்பாறை பகுதியிலேயே நான் அவரை ட்ராப் பண்ணிட்டேங்க, அதுக்கப்புறம் எங்கே போனால் என்ன ஆனாலும் தெரியாதுங்கன்ட்டு அந்த பையன் சொல்லியிருக்காங்க. போலீஸாருக்கும் சரி ஓகே இந்த பையன் உண்மையை தான் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி ரிலீஸ் பண்ணிட்டாங்க, நீ கிளம்பா வீட்டுக்கு அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் போலீஸாருக்கு இன்னொரு சிசிடிவி ஃபுட்டேஜ் கையில் கிடைக்குதுங்க. அதை வச்சு பார்க்கும்போது இன்னொரு சந்தேகம் வலுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது தெரியுதா என்னன்னா, அந்த பொண்ணும் பையனும் வண்டியில் வந்தாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்பாட்ல இன்னொரு வண்டி வந்திருக்கு. அதில் ரெண்டு பசங்க அமர்ந்திருந்ததா இப்போதைக்கு சொல்லப்படுது போலீஸ் தரப்புல. இந்த வண்டியில இருந்த அந்த பிரியா அப்புறம் அந்த பையன் இருக்கால ஆலன், ரெண்டு பேர்கிட்ட பேசியிருக்காங்க.
ஸோ இந்த பையன் மேலே டவுட் இல்லை, இவன் தப்பு பண்ணல அப்படின்னா இன்னொரு வண்டியில் வந்தாங்களே அவங்க எதனா பண்ணியிருப்பாங்களா தப்பு அப்படின்ற கண்ணோட்டத்தில் போலீஸார் விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. இதை விசாரிக்கிறதா இருந்தாலும் ஆலனை கஸ்டடியில் எடுத்து ஆகணும் பார்த்தீங்களா. போயிட்டு ஆலனை திரும்ப கூப்பிடுறாங்க, தம்பி ஸ்டேஷனுக்கு வா, உன்கிட்ட பேசணும் அப்படின்ட்டு. கூப்பிட்டு விசாரிக்கும் போது அந்த பையன் முன்னுக்கு பின் முரணா பதில் சொல்லியிருக்கான். முன்னாடி சொன்ன கிளாரிட்டி இருக்குல்ல, அது இந்த முறை அந்த பையன்கிட்ட இல்லை, பயந்துருக்கான் போலது பயங்கரமா. அப்புறம் போலீஸார் விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிக்கவே இவன் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. கன்ஃபஸ் பண்ணிட்டான், நான் தான் கொன்னேன் அப்படின்ட்டு. மது போதையில தெரியாம இந்த தப்பை பண்ணிட்டேன் அப்படின்னு இருக்கான். இந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு கன்ஃபஸ் வாங்கிட்டு இருக்க இதே நேரம் அந்த போஸ்ட்மார்ட்டம் நடந்துச்சுன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் போலீஸார் கைகளுக்கு வந்துருச்சு. அதில் என்னென்னு தெரியுமா குறிப்பிட்டிருக்காங்க, அந்த பிரியாவோட முகம் இருக்குல்ல, அதை ப்ரூட்டலாக அடித்து தாக்கியிருக்காங்களாங்க. அதாவது முகத்தை சிதைக்கணுன்ற நோக்கத்தில் ஒருத்த அடிச்சு அப்படி இருக்கும், அது போல் முகத்தை அடிச்சிருக்காங்களாம். இதுக்கப்புறம் அந்த பொண்ணோட சாவுக்கான காரணம்னு சொல்லிட்டு தலையில ஹெவியாக ஒரு காயம் பட்டிருக்கு, அதுதான் அந்த பொண்ணோட உயிர் எடுத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுதான் கிரேவ் இன்ஜூரியா இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த பொண்ணோட தலைப்பகுதியில் இன்னும் சின்ன சின்ன சிராய்ப்புகள், சில காயங்கள், அப்புறம் அந்த பொண்ணுக்கு இன்டர்னல் ப்ளீடிங் ஏற்பட்டிருக்க விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க அந்த ரிப்போர்ட்டில். அது மட்டும் இல்லாமல் கழுத்து நெரிக்கப்படுற விஷயம் இருக்குல்ல, அது சார்ந்த சைனும் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் பதிவாகி இருக்குங்க. இவ்வளோ கொடூரமாக ஒரு கொலையை தான் அந்த பையன் பண்ணியிருக்கானா. போலீஸார் இதுக்கப்புறம் என்னென்ன சொன்னா தெரியுமா இந்த வழக்கை பற்றி? முதல்ல நாங்கள் சந்தேகப்பட்டது இன்னும் சில பேர் இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு தான், ஏன்னா அவ்வளோ ப்ரூட்டலாக அடிச்சு கொன்னுருக்காங்க அந்த பொண்ணை. ஆனால் இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்க ஆதாரத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த பையன் மட்டும் தாங்க இந்த கொலையை பண்ணியிருக்கான். மற்றபடி அந்த பைக்கில் வந்து ரெண்டு பசங்க சொல்லப்படுதுல, அவங்களுக்கு இது சம்மந்தம் கிடையாது. ஆனால் இந்த பையன் ஒரு கடத்தில் அவங்க மேலே தான் பழிய போட பார்த்தான்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஆலன் பிரியா ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி பல முறை சண்டை போட்டிருக்காங்களாம். அதாவது இந்த பொண்ணு வேற யாருக்கிட்ட பேசினா அந்த பையனுக்கு பொசசிவ் ஆகுமா, இதனால இந்த பையன் பல முறை சண்டை போட்டிருக்கானா. கடைசியாக நடந்த சண்டை எதுக்குன்னு எங்களால் காரணம் சொல்ல முடியலன்னு போலீசார் சொல்லியிருக்காங்க. நம்மளும் அதோட விட்டுருவோம், அதை விட்டு எதுக்கு கண்ணுக்கு அது மூக்கு வச்சு அதுவாக இருக்கும் இதுவாக இருக்கும் நாம அசம்ஷன் பண்ண வேணாம், விட்டுருவோம். இதுக்கப்புறம் அந்த கல் அங்கே கிடச்சிருக்க ஒன்று, அந்த கல்லை எடுத்து தான் அந்த பொண்ணு அவ்வளோ சரமாரியாக தாக்கியிருக்கானா. ஸோ கல்லாலே அடித்து கொண்டு இருக்காங்க அந்த பொண்ணை. இதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ஆன அந்த பாடி இருக்குல்ல, அதை பிரியாவோட ஃபேமிலி கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அவ்வளோ கண்ணீரும் கம்பளியுமா எல்லாரும் கதறி அழுது. அந்த பேரண்ட்ஸ் நிலைமை யோசிச்சு பாருங்க. பொண்ணு நல்லா படித்து பெரிய ஆளாக வருவா, குடும்பத்தை தூக்கி நிறுத்துவா, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு விடணும்னு அவங்க பல கனவுல இருந்தாங்க. ஆனால் எல்லா கனவும் இப்போ அந்த கல்லை வச்சு சிதைச்ச மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அந்த பொண்ணே இப்போ உயிரோடு இல்லைங்க. அந்த பேரண்ட்ஸோட பாவம்லாம் சும்மாவே விடாது இவனுங்களை. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். பக்குவம் இல்லாத பழக்கம் இருக்குல்ல, அதை நம்மளை பாடலை ஏற்றுறோன்றதுக்கு இது ஆகச்சிறந்த சான்று. மெச்சூரிட்டி வேணும் வேணும்னு பல முறை சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களே, அது யாராவது சொல்கிறாங்கன்னா பூமர்னு சொல்லிட்டு பசங்க கடந்து போயிடுவாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கே இந்த அளவுக்கு எமோட் ஆகி கொலை பண்ணுற அளவுக்கு போகிற இந்த ஜென்ரேஷனில் பல பேர் இருக்கிறத பார்க்குறப்ப அவ்வளோ கஷ்டமாக தான் இருக்குது. மெச்சூரிட்டி இல்லைன்னா ப்ளீஸ் பழகிறத நிறுத்துருங்க. அதான் உங்களை நம்பி வர எல்லாருக்குமே சேஃபான ஒரு விஷயம்.
அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.